திருச்சிற்றம்பலம். தேவாரம். திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய தேவாரம் ஐந்தாம் திருமுறையில் 25வது பதிகம். திருச்சிற்றம்பலம். முந்தி மூஎயில் எய்த முதல்வனார், முந்தி மூஎயில் எய்த முதல்வனார், சிந்தி பார்வினை தீர்த்திடும் செல்வனார், சிந்தி பார்வினை தீர்த்திடும் செல்வனார், அந்தி கோந்தனக்கே அருள் செய்தவர், அந்தி கோந்தனக்கே அருள் செய்தவர், பந்தி செஞ்சடை பாசுரடிகளே, பந்தி செஞ்சடை பாசுரடிகளே. மடந்தை பாகம் மகிழ்ந்த மணாளனார், மடந்தை பாகம் மகிழ்ந்த மணாளனார், தொடர்ந்த வல்வினை போக்கிடும் ஜோதியார், தொடர்ந்த வல்வினை போக்கிடும் ஜோதியார், கடந்த காலனை கால் கொடுப்பாய்ந்தவர், கடந்த காலனை கால் கொடுப்பாய்ந்தவர், படர்ந்த நாகத்தர் பாசுரடிகளே, படர்ந்த நாகத்தர் பாசுரடிகளே. ஏ. திருச்சிற்றம்பலம்.